Hello friends, welcome to all. இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸை வந்துட்டு எப்படி நீட்டாக ஃபினிஷ் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி ப்ளவுசஸ் எல்லாம் வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சிட்டேன். ஸ்டிச்சிங் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்லீவுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கிளாத் பத்தாதனால நம்ம பீஸ் வச்சு அடித்து தான் திருப்ப போகிறோம். ஸோ அதுவும் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாம் பேக் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். நாம் வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸ் விட்டு தான் மார்க் பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச் ஒரு இன்ச் எவ்வளோ வேணாலும் விட்டுருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மடித்து தைச்சிக்கோங்க. நான் வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வந்து ஒரு இன்ச்சு தான் விட்டேன். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து கிளாத் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு இன்ச்சு தான் விட முடிஞ்சது. கிளாத் நிறையா இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றரை இன்ச் வரைக்கும் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோல்டிங்கை அப்படியே மறுக்கா ஒரு ஃபோல்டு பண்ணி நாட்சஸ் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த நாட்சஸ் வரைக்கும் வந்து மடித்து தைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேக் டாட் பிடிக்கணும். இந்த பேக் டாட் பிடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருப்போம் இல்லைங்களா சைடில், அதை வந்து விட்டுட்டு மீதி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒன்பது இன்ச் இருக்குது. அந்த ஒன்பது இன்ச்சில் பாதி நாலரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த நாலரை இன்ச்சு வந்து நம்ம சென்டர் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னம்னா பேக் டாட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஈவனாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் பிடிக்கணும். ஏன்னா இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்கோட வித்து நான் ரொம்பவே கம்மியாக வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட வித்து வந்துட்டு ரெண்டே கால் இன்ச் தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால் நான் சென்டர் பிடித்தாலும் எனக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்காது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து சென்டர் டாட் பிடிச்சிக்கிறேன். கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறத வந்து சென்டராக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டாட் பிடிங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பேக் பீஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். டாட் பிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க டாட் பிடிச்ச இடத்துல. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம டாட் பிடிச்சிருக்கிறதே தெரியாது. அந்த ஃபோல்டிங் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும் ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ் தான் வந்து நாம் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பீஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி டாட் பிடிக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு பாயிண்ட் மார்க் பண்ணியிருப்போம். சரிங்களா? அந்த பாயிண்ட் அப்படியே கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே டாட் பிடிச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் பட்டியோட டாட் வந்து பிடிக்கிறேன். நீங்கள் வந்து டாட்டோட வித்து எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி டாட் பிடிச்சிக்கோங்க.
ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் போட்டு முடிச்சதையும் அந்த ஸ்டிச்சிங் பண்ண இடத்துல வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜென்ஸ் டெய்லர் தைக்கிற ப்ளவுஸ்க்கும் லேடிஸ் டெய்லர் தைக்கிற ப்ளவுஸ்க்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். சரிங்களா? அவங்கக்கிட்ட ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதுக்கு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் போட்டு முடிச்சதையும் நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். எங்கெங்கே தையல் போடுறோமோ எல்லா பக்கமும் நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி, இல்லை நகை இருந்தது அப்படின்னா நகை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டாட்டெல்லாம் பிடிச்சு முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கீறி விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து பழகிடும். நெக்ஸ்ட்டு நாம் வந்து ஸ்லீவ் தான் தைக்க போகிறோம். ஸ்லீவ் தைக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்து நான் வந்து தைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்துட்டு கிளாத் இல்லை. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்ளை பீஸ் இந்த மாதிரி வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு வந்து எடுத்திருக்கேன். ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அந்த ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட் லைன் வந்து ஃபோல்டிங் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து அப்படியே வச்சு பதிச்சு ஸ்டிச் பண்ணோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வரக்கூடிய நாட்சஸ் எல்லாம் வந்துட்டு கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு ஏரோ மார்க் வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்கேஸ் மாற்றி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட வச்சு பார்க்குறப்போ நமக்கு வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் இப்போ வந்து ஒரு கால் இன்ச் விட்டு நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுக்கும் நாம் வந்து அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஸ்லீவுக்கும் நம்ம வந்து ஸ்ட்ரைட் பீஸ் வச்சு அடித்தாச்சு. இப்போது அந்த ஃபோல்டிங் பண்ண சைடை வந்து அப்படியே வந்து ரைட் ஹேண்ட் சைடு திருப்பி விட்டுட்டு மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. நமக்கு வந்து உள்ளே எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே இந்த மாதிரி அப்படியே மடித்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்லீவ் ரெடி ஆகிடும். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவையும் வந்து நான் படிமான தையல் போட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவ் வந்து உள் சைடு வந்து திருப்பிக்கோங்க. இப்போது கிளாத் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது. அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கட் பண்ணி விட்டுறேன். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியக்கூடாது, சரிங்களா? அதனால் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக நான் வந்துட்டு உள்ளே இருக்கிற பீஸ் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுறேன். ஹெம் தான் பண்ண போகிறேன், சரிங்களா? அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கணும். சேம் மெத்தடில் இன்னொரு ஸ்லீவையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பட்டி பீஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பட்டி பீஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கிளாத் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா ஃப்ரண்ட் சைடும் உள் சைடும் சேம் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதுக்காக தான். உள்ளே வந்து நிறைய கிளாத் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து எந்த மாதிரி பீஸ் வேணாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கலர் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத் வந்து கீழே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸ் கிளாத்து இன்னொரு பீஸையும் வந்து மேலே வைங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மெயின் பீஸ் வந்து வைக்கணும். அதாவது கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பீஸ் வந்து வைக்கணும். இப்போ வச்சுட்டு நம்ம வந்து நாட்சஸ் எல்லாம் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்துட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸையுமே இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மெயின் கிளாத் கீழே வர மாதிரி வச்சுட்டு உள் சைடு வச்ச அந்த ரெண்டு பீஸையும் வந்துட்டு நம்ம ரைட் ஹேண்ட் சைடு திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே வந்து அந்த பீஸை மேலே திருப்பி நீங்கள் வந்து ஒரு ஸ்டிச்சிங் வந்து போட்டுருங்க. அவ்வளோதான், பட்டி பீஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். பட்டி கிளாத் வந்து கட் பண்ணுறோம் இல்லைங்களா மெயின் பீஸாக, அந்த மெயின் பீஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம படிமான தையல் போடக்கூடாது. நார்மல் ப்ளவுஸ்க்கு மட்டும். லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து மெயின் கிளாத், அதாவது லைனிங் பீஸில் தான் வந்து படிமான தையல் போடணும். ஸ்டிச்சிங் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சேம் மெத்தட் தான். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லைனிங் ப்ளவுஸ்க்கும் நார்மல் ப்ளவுஸ்க்கும் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வரும். அதை மட்டும் கரெக்டாக நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஏன் மெயின் கிளாத்தில் வந்து நார்மல் ப்ளவுஸில் வந்து படிமான தையல் போட வேண்டாம் அப்படின்னா, நீங்கள் படிமான தையல் போட்டிங்க அப்படின்னா ஃபோல்டிங் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கிளாத்து வந்து ஷார்ட்டேஜ் ஆகும், சரிங்களா? நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் வந்து புரியும்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பட்டி கிளாத்தையுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத்தையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பிசுறு இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உள் சைடும் வெளி சைடும் சேம் பீஸ் தான் இருக்கும். இப்போ ரெண்டு பட்டி பீஸையும் வச்சுட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது எக்ஸஸ் இருந்துச்சுன்னா வந்து சைஸ் பண்ணி விட்டுருங்க. பிசுறு இருந்தாலும் வந்து சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சமாக சைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வந்து எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு பட்டி பீஸையும் நம்ம ஃப்ரண்ட் பீஸையும் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா டாட் பிடிச்சிருக்கும் இல்லைங்களா, உள்ளே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஈவனாக வச்சு பார்த்துக்கோங்க சரியாக இருக்கா அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து அந்த பட்டி பீஸில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் கிராஸாக லைன் போட்டு அதுலேருந்து வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. ஃப்ரண்ட் பீஸை வந்து எந்த காரணத்தை கொண்டு இழுத்துடக்கூடாது. பட்டி பீஸ் வந்து இழுத்தாலும் கிளாத் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி வராது. ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ள கிளாத்தெல்லாம் வந்து நிறைய ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகாது. ஆனால் ஃப்ரண்ட் பீஸ் அப்படி கிடையாது. இழுத்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து இழுத்துட்டு வந்துடும், சரிங்களா? அப்போ வந்து கப் ஷேப் மாறுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். பட்டி பீஸ் தைக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜாயின் போடுவோம் இல்லைங்களா, அங்கே வந்து ரெண்டு ஸ்டிச்சஸ் வந்து போடுங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த பட்டி பீஸ் வந்து தைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் வந்து நல்லா விரலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பீஸ்க்கும் வந்து நம்ம பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. இப்போது பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துலையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹூக் பட்டி வி பட்டி தான் வைக்க போகிறோம். எப்பவும் ஹூக் பட்டி வி பட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து கழுத்து பீஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து எனக்கு கிளாத் இல்லாததுனால பட்டி பீஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளாத் வந்து ஜாயிண்ட் போட்டு தான் வந்து நான் வைக்க போகிறேன். ஹைட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு கிளாத்தை வச்சு கூட நம்ம வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம்.
ஃப்ரண்ட் சைடு வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் எவ்வளோ விடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வச்சு தைக்கணும். சரிங்களா? நான் ஹாஃப் இன்ச் விட்டுருக்கேன், அதனால் ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து நான் தைச்சிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு எண்டில் வந்து ஒரு டாப் ஸ்டிச் போடுங்க. இப்போ அந்த டாப் ஸ்டிச் போட்ட இடத்த வந்து அப்படியே ஃபோல்டிங் பண்ணி நீங்கள் வந்து மடித்து தைச்சிருங்க. அவ்வளோதான். நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வி பட்டி ரெடி ஆகிடும். கரெக்டாக உள்ளே வந்து கிளாத் எல்லாம் இன்சர்ட் பண்ணி தையல் போடுங்க. பிசுறு வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து நாம் ஹூக் பட்டி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். மேல் சைடு வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளாத்தை ஹாஃப் இன்ச்சில் வந்து ஸ்டிச்சிங் போடுங்க. டாட் பிடிச்சிருக்க இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்னதாக ஒரு ஃப்ளீட் வந்து நம்ம வைக்கணும். ஏன்னா நம்ம அந்த பீஸ் திருப்பினதுக்கப்புறம் டாட் பிடிக்கிற இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன சுருக்கம் கூட இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஃப்ளீட் பிடிச்சிட்டு வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல தூக்குன மாதிரியோ வேறு எது மாதிரியோ வந்து இருக்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும். படிமான தையல் போட வேண்டிய இடத்துல வந்து கட்டாயம் படிமான தையல் போட்டுருங்க. ஏன்னா படிமான தையல் போட்டோம்னா மட்டும்தான் கிளாத் வந்து நல்லா அமுந்து வரும். நமக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போது நான் வந்து படிமான தையல் போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்துட்டு ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஹூக் வைக்கிற அளவுக்கு நமக்கு வந்து கிளாத் இருந்தால் போதும். அந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாக வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒரே பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? தைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுவே கரெக்ட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ள எக்ஸஸாக கிளாத் இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி விட்டுருங்க. எனக்கு எக்ஸஸாக கிளாத் இல்லை, அதனால் வந்து அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போ அந்த சின்னதாக ஃப்ளீட் வச்சோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு அந்த டாட் கிட்ட வந்து கரெக்டாக ஈவன் ஆகிடும். சரிங்களா? நமக்கு வந்து அந்த அளவுக்கு அசிங்கமெல்லாம் இருக்காது. வெளி சைடு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு சின்ன சுருக்கம் கூட இருக்காது. ஒரு சிலர் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குழியாட்டம் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சு தைச்சிங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து வராது. ஹூக் பட்டி வி பட்டி வச்சதுக்கப்புறம் வந்து ரெண்டு பீஸையும் வந்து இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பாருங்கள், ஏதாவது எக்ஸஸாக இருக்கா அப்படின்னு. எக்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா இப்போவே வந்து சைஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, ஒரு கால் இன்ச்சு கூட கிடையாது, கால் இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட்டு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதையும் வந்து நான் அப்படியே சைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு கால் இன்ச் எல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து சைஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக அந்தளவுக்கு எக்ஸஸாக வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பீஸ் இழுத்து ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? ஸோ பீஸ் இழுக்காமல் முடிஞ்ச அளவுக்கு வைக்க ட்ரை பண்ணுங்கள். பயாஸ் பீஸ் எப்பவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது, எப்போவும் க்ராஸாக இருக்கிற மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். சரிங்களா?
எல்லா பீஸையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு எக்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பீஸ் அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். நான் வந்துட்டு ஒரே ஈவனாக தான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ணாடி ஸ்கேல் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்கேலில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன் கிளாத்து. ஓகேங்களா? ஸோ ஈவனாக வச்சு ஃபோல்டு பண்ணி நல்லா மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அந்த ஜாயிண்ட் போட்டிருக்க இடத்துலையெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளாத் எக்ஸஸ் இருக்கும், அதையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அந்த பிசுறு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தெரியக்கூடாது, சரிங்களா? அதுக்காக தான். இப்போ வந்துட்டு நம்ம வச்சு ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஹூக் பட்டி வைக்கிற இடத்துலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் இன்ச் கேப்பில் தான் வந்து நான் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வந்து விட்டுருக்கேன். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு தான் வந்து நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா வி பட்டி வரைக்கும் நம்ம அந்த பீஸ் வந்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி நாச்சஸ் போட்டு விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு பிசுறு தென்பட்டுச்சு அப்படின்னா அந்த பிசுறையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ மடித்து தைச்சதுக்கப்புறம் பிசுறு தெரியக்கூடாது, சரிங்களா? அந்த ஒரு கான்செப்டுக்காக தான் அந்த சின்ன சின்ன பிசுறு கூட நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறது. நாச்சஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. படிமான தையல் வந்து பார்த்துட்டிங்கன்னா பயாஸ் பீஸ் மேலே தான் போடணும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா படிமான தையல் வந்து நான் ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டபுள் தையல் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்படியே டபுள் தையல் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெம்மிங் தான் பண்ண போகிறேன். அதனால் லாங் தையல் வச்சு சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் டபுள் தையல் போடுற மாதிரி இருந்தால் டாப் ஸ்டிச் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு கால் இன்ச் கேப்பில் வந்துட்டு நீங்கள் தையல் போடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பயாஸ் பீஸ் வச்ச இடத்துலையும் வந்து சுருக்கமெல்லாம் எதுவும் கிடையாது, ரொம்ப நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வி பட்டி தான் வைக்க போகிறோம். எப்போ வி பட்டிக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணாலுமே வந்துட்டு பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே ஒரு ஹூக்கு, நெக்ஸ்ட் வந்து டாட் பிடிச்சிருக்க இடத்துல ஒரு ஹூக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே அப் அண்ட் டவுன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஹூக் வரும். அஞ்சாவது ஹூக் வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்டியோட சென்டரில் வந்து நம்ம ஒரு ஹூக் எக்ஸ்ட்ரா வைப்போம். டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு ஹூக் இருக்கும். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட அதிகமாக கேப் இல்லாமல் செவன் ஹூக் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபிட்டிங் ரொம்ப நீட்டாக இருக்கணும், ஹூக் பட்டி வி பட்டி எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இழுத்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிரமம் பார்க்காம ஒரு ஆறு ஹூக் ஏழு ஹூக் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி எப்பவும் அஞ்சு ஹூக் தான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்டி பெருசாக இருக்கும், அந்த வி பட்டி we hook பட்டியே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்கும். அந்த மாதிரி வரவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு ஹூக் ஏழு ஹூக்கெல்லாம் வந்து நீங்கள் வச்சு தைச்சு கொடுங்க. அவங்களே சொல்லுவாங்க ரொம்ப நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா கேப் வந்து ரொம்ப அதிகம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இழுத்த மாதிரி இருக்கும். கட் ஷேப் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேகான மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா வீ பட்டியும் நான் தைச்சி முடிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் ப்ளவுஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸ்லீவ் ஒன்றும் வச்சா போதும். சரிங்களா? எப்பவுமே ஸ்லீவ் வந்துட்டு லாஸ்ட்டாக தான் வைக்கணும். கழுத்து பீஸ் எல்லாம் வச்சு தைச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து வராது. ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க, ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு பயாஸ் பீஸ் வந்து வைப்பீங்க. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. எப்போ தைச்சாலும் சரி பயாஸ் பீஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு லாஸ்ட்டாக ஸ்லீவ் வந்து தேய்ங்க. சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு நீட்டாக இருக்கும். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன தான் நாட்சஸ் கரெக்டாக இருந்தாலுமே நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்டரில் வந்து நாட்சஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஷோல்டர்கிட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் நம்ம அர்க்காத் பண்ணியிருக்க இடத்துலேருந்து வச்சு தைக்கலாம் அப்படின்ட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா சென்டர் நாட்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்று ஃப்ரண்ட் சைடு இல்லைன்னா பேக் சைடு விலகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னாலும் நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஒரு சைடு இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க எனக்கு ஸ்லீவ் மட்டும் கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. நமக்கு என்ன ரீசன்னு தெரியாது. ஆனால் அந்த சென்டர் நாச்சஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா விலகி போகிறது தான் ரீசன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஆம்கோல் சைடு நாச்சஸும் வந்துட்டு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? கட்டிங் போடுறப்பவே இதையெல்லாம் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணும். இதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் ஸ்லீவ் வந்து இழுத்துறக்கூடாது. இழுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த இடத்துல ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் அதுவே வந்து பார்த்துட்டிங்கன்னா இழுத்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை. இழுத்து தைச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்க ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல இழுத்த மாதிரி வரும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நம்ம வந்து ப்ளவுஸை வந்து இழுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஃபினிஷிங் நீட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளவுஸை வந்து நீங்கள் ஸ்லீவையும் சரி பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸையும் சரி இழுத்துறவே கூடாது. சரிங்களா? அந்த பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சு தேய்ங்க, கரெக்டாக இருக்கும். ஸ்லீவ் தைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபிங்கர்ஸ் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு டைமும் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் அது எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து புரியும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ரெஸ் பண்ணுறதுனால அந்த இடத்துல சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னாலுமே வந்துட்டு உங்களுக்கு அது வந்து நம்ம வச்சு ப்ரெஸ் பண்ணுறப்போ அது வந்து கரெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஸ்லீவையும் வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா டபுள் சைடும் வந்து நான் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம சைடு தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்துட்டு ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம சைடு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பேக் பீஸை வந்து இந்த மாதிரி சென்டர் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி மூணு இன்ச்சு, அதை நாலாக டிவைட் பண்ணிங்க அப்படின்னா எட்டே கால் இன்ச்சு. ஸ்லீவ் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு. பட்டி பீஸில் தான் நான் வந்துட்டு எட்டே கால் இன்ச் மார்க் பண்ணுவேன். பேக் பீஸில் வந்து மார்க் பண்ண மாட்டேன். எதனால் அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆம்கோல் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டரை இன்ச்சு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு பீஸையும் வந்து நல்லா கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஈவனாக தான் இருக்குது. அப் அண்ட் டவுன்ஸ் வந்து நமக்கு வரக்கூடாது. ஷோல்டர்ட்டையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்ட் பண்ணி வச்சுட்டு ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எட்டரை இன்ச் வந்து ஆம்கோல் எனக்கு வந்து நாட் செஸ்ட்டை கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா?
எல்ஆர் வந்து சிக்ஸ் இன்ச் அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த நாட்சஸும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து தையல் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கரெக்டாக நான் வந்து கையிலேயே பிடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதை வந்து லூஸ் விடவே இல்லை. ஏன்னா பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணுவேன். பாருங்கள், அவ்வளோதான். அந்த நாட்சஸில் கொண்டு வந்து நீடியில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து தேய்ங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி லாங் ஸ்டிச் வந்து போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். தையல் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்கேல் வச்சு கூட நான் காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக waist round, armhole notches, sleeve இது எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம வந்து மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். சரிங்களா? கட்டிங் போடுறப்பவே இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி தான் நான் வந்து கட்டிங் போடுவேன். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவும் எனக்கு வந்து சைடில் அந்த பெண்டு வந்து வராது. ஓகேங்களா? இப்போ வந்து அதே மாதிரி சைடில் வந்து மூணு ஸ்டிச்சஸ் போட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். தச்சு முடிச்சதுக்கப்புறமா சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேவையான அளவுக்கு கிளாத் வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் வந்துட்டு நீட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து இன்னொரு சைடும் வந்து நம்ம சைடு தையல் போட்டுடலாம். இப்போது பேக் பீஸில் ஏன் நான் மார்க் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்டி பீஸ் வந்து ஸ்டிஃபாக இருக்கிறதுனால நம்ம இழுத்தாலும் வராது. சரிங்களா? இப்போது பேக் பீஸில் வந்து நம்ம எட்டே கால் இன்ச் மார்க் பண்ணி கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் வரும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வச்சே காட்டுறேன் பாருங்கள். இப்போ சென்டர்லேருந்து எட்டே கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போது ஃப்ரண்ட் பீஸை வந்து ஈக்குவலாக வச்சு நம்ம பார்க்குறப்போ நல்லா இழுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா ப்ளவுஸ் போடுறப்போ நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி தான் போடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இழுத்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து பட்டி பீஸில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே பேஸ் பண்ணி நான் வந்து தையல் போட்டுருவேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்படி மார்க் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி தான் சேம் மெத்தடு தான். ஓகேங்களா? கரெக்டாக எல்லாத்தையும் ஈவன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தையல் போடுங்க.
இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு டைமும் தைக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஃபிங்கர்ஸ் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நீட்டாக இருக்கும். சுருக்கம் இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்ஷன் ஆகிடும். ஆம்கோலும் செக் பண்ணுறேன், எட்டரை இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ ப்ளவுஸ் வந்து எப் எப்படி ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி தான், சரிங்களா? ப்ராப்பராக ஒரு கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி தைச்சோம் அப்படின்னம்னாவே போதும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட ஃபைனல் லுக் இது தான். ஹூக் எல்லாமே வந்து கட்டியாச்சு, ஹெம்மிங்கும் பண்ணியாச்சு. Thank you.